அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரா சப விளக்க உரையில் எண்பத்தி ஓராவது பாடமாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். சென்ற பாடத்தில் உலமாக்கள், மார்க்கத்தை கற்றவர்கள், வேதங்களை படித்தவர்கள் தன்னுடைய சமூகத்துக்கு அல்லது தனக்கு கீழால தனது கட்டுப்பாட்டில் உள்ளவர்கள் அல்லது தான் வழிகாட்டியாக இருந்து இருந்து கொண்டு அவர்களுக்கு அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு நேர்வழி வைத்து சேராமல் அந்த நேர்வழியை அவர்கள் எவ்வாறு தடை செய்தார்கள், அந்த நேர்வழியை அவர்கள் எவ்வாறு சத்தியத்தை மறைத்தார்கள் என்ற விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அது மட்டுமல்ல, அந்த உலமாக்கள் தெரிந்து கொண்டே அந்த வேலையை செய்தார்கள் என்ற விடயத்தையும் குர்ஆனுடைய வசனங்களுடைய அடிப்படையை வைத்து நாம் பார்த்தோம். இவ்வாறு அல்லாஹ்வுடைய நேர்வழியை தடை செய்யக்கூடியவர்கள், அதை மறைப்பவர்கள், அவர்களுக்கு என்ன தண்டனையை அல்லாஹ் வைத்திருக்கின்றான், எவ்வாறு அவர்களை எச்சரிக்கை செய்திருக்கின்றான் என்ற விடயங்களை அல் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. பல கூட்டத்தார்களை அந்த விடயத்தில் அல்லாஹ் தாலா அளித்திருக்கின்றான் என்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் ஞாபகப்படுத்தி பார்த்தோம். இன்றைய பாடத்தில் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு சத்தியத்தை அதை மக்களுக்கு எடுத்து சொல்லாமல் மறைப்பவர்கள், அவர்களுக்கு எவ்வாறான எச்சரிக்கைகளை தண்டனைகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான் என்ற விடயங்களை பார்ப்போம். சூரத்துல் பக்கரா நூற்றி நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறும் பொழுது, ஒமன் அல்லலமு மிம்மன் கத்தம ஷஹாதத்தன் இன்தஹு மினல்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த சாட்சியத்தை தன்னிடம் வைத்து மறைத்து கொண்டு, அந்த சத்தியத்தை மறைத்து வைத்து கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தாமல் அதை வெளிப்படுத்தாமல் இருக்கக்கூடியவர்களை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். அப்படி என்றால் அவ்வாறான அநியாயக்காரன் கிடையாது. மிக மோசமான மிகப்பெரிய ஒரு அநியாயக்காரன் தான் சத்தியம் உண்மை தன்னிடம் இருக்கிறது, அதை மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்டாமல் இருக்கக்கூடியவன். சத்தியத்தை சாட்சியத்தை மறைப்பதென்பதே மிகப்பெரிய ஒரு பாவம். அதே நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே இருந்து அது வந்திருக்கும் பொழுது அதை மறைப்பது இன்னும் ஒரு பாவம். தெரிந்து கொண்டு அந்த உண்மை என்று தெரிந்து கொண்டு மறைப்பது, சத்தியம் அந்த சத்திய கொள்கைகள் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா எல்லா எல்லாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றான். அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது ஒவ்வொருத்தருடைய கடமை. அவ்வாறு இருந்தும் கூட அந்த சத்தியத்தை மக்களுக்கு போய் அது சேராமல் அதை மறைப்பது இன்னும் பெரிய பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலத்திலும் கூட நாங்கள் பார்க்கின்றோம், உலமாக்களை குர்ஆனை ஹதீஸை மத்ரஸாக்களிலே போய் படித்துவிட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு தெரியும் சத்தியம் இதுதான், உண்மை இதுதான் என்பது அவருக்கு தெரியும்.
அவர்களிடத்திலே சில விடயங்களை தவறென்று அவர்களுக்கு சுட்டிக்காட்டும் பொழுது அவைகளை ஆய்வு செய்யக்கூடிய அறிவும் கூட அவர்களிடத்திலே இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அவர்களுக்கு முன்னால் உள்ள உலமாக்கள் எதை சொல்லித் தந்தார்களோ, அவர்களுடைய உஸ்தாத்மார்கள் எதை சொல்லித் தந்தார்களோ, அவர்களுக்கு மேலே மதுஹபுடைய உலமாக்கள் படிப்படியாக எதையெல்லாம் எழுதி வைத்திருக்கின்றார்களோ, எதை படித்தார்களோ அதுதான் உண்மை. அதை தாண்டி எந்த ஒரு சத்தியமும் வர முடியாது, அதை தாண்டி எந்த ஒரு குர்ஆனும் ஹதீஸும் வர முடியாது. எனவே அதுதான் உண்மை என்ற பிடிவாதத்திலே இருந்து கொண்டு அவர்கள் சத்தியத்தை மக்களுக்கு காட்டாமல் மறைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையையும் நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் அல்லாஹு தாலா இவ்வளவு பாரதூரமான மோசமான விடயம் என்று அதை சுட்டி காட்டும் பொழுது, வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தாமலூன், நீங்கள் செய்யக்கூடிய விடயத்தை விட்டும் அல்லாஹு தாலா பராமுகமாக பராமுகமானவன் அல்ல. நீங்கள் செய்யக்கூடியது அல்லாஹ்வுக்கு தெரியாமல் அல்ல. நீங்கள் இவ்வாறு சத்தியத்தை மறைப்பதை அல்லாஹ் பார்க்காமல் இருக்கவில்லை என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான் என்றால் அது கடுமையான ஒரு எச்சரிக்கை. உதாரணமாக ஒரு மனிதன் சொல்கின்றான், நீங்க செய்வது எங்களுக்கு தெரியாமல்ல, நீங்க என்னென்ன எல்லாம் செய்தீங்களோ எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு எதுவும் தெரியாமல்ல, நாங்க பார்க்காம இல்லை என்றா நாங்க பொறுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த நேரம் வரும்பொழுது அதற்குரிய முடிவை, அதற்குரிய தண்டனையை தருவோம், அதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். இதுதான் இதனுடைய அர்த்தம். அல்லாஹு தாலா பொறுமையாக இருக்கின்றான். எனவே நீங்கள் செய்யக்கூடிய இந்த மோசமான நடவடிக்கைகள் அல்லாஹு தாலா இவைகளை பார்க்காமல் இருக்கவில்லை. அல்லாஹ் அதற்கு ஏற்ற விதத்திலே அந்த நேரத்திலே தண்டனையை கொடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றான். சூரா ஆல இம்ரான் தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாப், வேதத்திலே அல்லாஹு தாலா எதையெல்லாம் இறக்கி வைத்தானோ அதை மறைக்கக்கூடியவர்கள், வயஸ்தரூன பிஹி சமனன் கலீலா, எதற்காக மறைக்கின்றார்கள் தெரியுமா? இந்த துனியாவுடைய சொற்ப இலாபத்துக்காக, துனியாவுடைய சொற்ப இலாபத்துக்காக, சொகுசுக்காக, அதை அடைந்து கொள்வதற்காக மார்க்கத்தை மாற்றி, சட்டங்களை மாற்றி, மறைத்து எல்லாம் செய்யக்கூடிய இந்த வேலை இருக்கிறது, இந்த துனியாவை அடைந்து கொள்வதற்காக. இதற்காக மறைக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களே, உலாய்க்கமா யகுலூன ஃபீ புதூனிஹிம் இல்ல நார, அவர்கள் அவருடைய வயிற்றிலே சாப்பிடுவது நெருப்பை தவிர வேறில்லை. ஏன்? அந்த சாப்பிடுவதற்காக, துனியாவை அடைந்து கொள்வதற்காகத்தான் இந்த வேலையை செய்கின்றார்கள். வயிற்றை வளர்ப்பதற்காகத்தானே சத்தியத்தை மறைக்கின்றார்கள், வழிகேட்டை உண்மை என்று காட்டுகின்றார்கள். எனவே அவர்கள் எதை தெரியுமா சாப்பிடுகின்றார்கள்? உண்மையை, சத்தியத்தை மறைத்து வழிகேட்டை மக்களுக்கு காட்டி அதன் மூலமாக சம்பாதித்து அவர்கள் சாப்பிடுவது எதை தெரியுமா? நெருப்பைத்தான் சாப்பிடுகின்றார்கள். வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, மறுமை நாளையிலே அல்லாஹு தாலா அவர்களோடு அன்பாக இரக்கமாக பேசவும் மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை அல்லாஹு தாலா தூய்மை செய்யவும் மாட்டான். அவர்கள் பாவிகளாகவே மோசமானவர்களாக இருப்பார்கள். அவர்களை அல்லாஹு தாலா தூய்மை செய்யவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். உலாஇக்கல்லதீன இஷ்தரவு ஸலாலத பில் ஹுதா, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நேர்வழிக்கு பகரமாக நேர்வழியை கொடுத்து வழிகேட்டை வாங்கி கொண்டவர்கள். வல் அஸாப பில் மக்ஃபிரா, மன்னிப்பை கொடுத்து தண்டனையை பெற்றுக் கொண்டவர்கள். மன்னிப்பு தான் தேவை, அந்த மன்னிப்பை கொடுத்து வேதனையை அவர்கள் பெற்றுக் கொண்டவர்கள். ஃபமா அஸ்பரஹும் அலன்னார், இந்த வேலையை செய்யக்கூடிய இவர்கள் இருக்கின்றார்களே, சிம்பிளாக நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. ஃபமா அஸ்பரஹும் அலன்னார், நரகத்துலேயே இந்த வேதனைகளை இவர்களுக்கு பொறுக்க முடியுமா? இதன் மீது இவர்கள் எவ்வளவு பொறுமையாக இருக்க முடியும் என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். அல் பகரா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நூத்தி அறுபதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நேரத்திலே, இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா, நேர்வழி அதே போன்று தெளிவான அத்தாட்சிகளை எல்லாம் நாங்கள் இறக்கி வைத்திருக்கின்றோமே, இவைகளை மறைக்கக்கூடியவர்கள், தெளிவுபடுத்த வேண்டிய இந்த விடயங்களை மறைக்கக்கூடியவர்கள், மிம்பாதிமா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாபு, வேதத்திலே நாங்கள் மனிதர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். குர்ஆனின் மூலமாக ஏனைய வேதங்களின் மூலமாக அல்லாஹு தாலா இந்த சத்தியத்தை, நேர்வழியை, தெளிவை அல்லாஹ் தெளிவுபடுத்தி இருக்கக்கூடிய நேரத்திலே இந்த அப்படி தெளிவுபடுத்தி இருந்தும் கூட இவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? மறைக்கின்றார்கள். உலாய்க்க இல் அனுஹுமுல்லாஹு வயல் அனுஹுமுல்லாயினூன், அல்லாஹு தாலா அவர்களை சபிக்கின்றான். அல்லாஹு தாலா அவர்களை சபிக்கின்றான். வயல் அனுஹுமுல்லாயினூன், சபிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் சபிக்கின்றார்கள். சபிக்கக்கூடியவர்கள் சபிக்கின்றார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் எல்லாமே சபிக்கின்றன. மலக்குகள் சபிக்கின்றார்கள், மலக்கு அதாவது மீனினங்கள் சபிக்கின்றன, பறவை கூட்டங்கள் சபிக்கின்றன. அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாம் இந்த சத்தியத்தை மறைக்கக்கூடியவர்களை சபித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றான். எவ்வாறு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு நலவை ஒரு மனிதனுக்கு சொல்லிக் கொடுத்தால் அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய, அந்த நேர்வழி காட்டக்கூடிய அந்த மனிதனுக்கு அந்த வானத்திலே உள்ள நெச்ச அதாவது எல்லாமே படைப்புகள் எல்லாம், மலக்குகள், அதே போன்று மீனினங்கள், பறவை இனங்கள் எல்லாமே எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே ரஹ்மத்துக்காக, அருளுக்காக, பாவமன்னிப்புக்காக துவா செய்கிறதோ அதே போன்று இந்த சத்தியத்தை மறைக்கக்கூடியவர்களுக்கு இந்த படைப்புகள் எல்லாம் சபிக்கின்றன. அந்த படைப்புகள் எல்லாம் இவர்களை சபிக்க, அது இவர்களை சபித்துக் கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ் அதாவது அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். வமன் அஹ்ஸனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கமாக மக்களை அழைக்கக்கூடியவன் பேசக்கூடிய பேச்சு இருக்கிறதே, இதைவிட அழகான ஒரு பேச்சு இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கின்றானே. எனவே அந்த நேர்வழியின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த அழைப்பு மிக முக்கியமானது. அதை யாரெல்லாம் மறைக்கின்றார்களோ, அந்த நேர்வழியை சொல்லி அழைக்காமல் அதை மறைத்து விடுகின்றார்களோ, இவர்களுக்கு கடும் எச்சரிக்கையை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். எனவே இவ்வாறு இந்த நேர்வழியை தடுத்தவர்கள், இந்த நேர்வழியை மறைத்தவர்கள், இவர்களுக்கும் கூட அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை வைத்திருக்கின்றான். ஒரு சான்ஸ் ஒன்றை அல்லாஹ் கொடுக்கின்றான், பாவ மன்னிப்பை கொடுக்கின்றான். எவ்வாறு தெரியுமா? அல்லாஹ் அடுத்த வசனத்திலே கூறுகின்றான், இல்லல்லதீன தாபு, இந்த நேர்வழியை தடுத்தவர்கள், மறைத்தவர்கள், இவ்வாறு படு மோசமான ஒரு பாவத்தை செய்தவர்கள், இல்லல்லதீன தாபு, இவர்களுக்கு வேதனை கிடையாது, தண்டனை கிடையாது. யார் தெரியுமா? மன்னிப்பு கேட்டவர்கள். யாரெல்லாரும் தெரிந்து விட்டார்களோ, மன்னிப்பு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள், யா அல்லாஹ் நேர்வழியை தடுத்தேன், இவ்வாறு இவ்வாறு எல்லாரும் தடுத்தேன், நேர்வழியை மறைத்தேன், சத்திய கொள்கையை மறைத்தேன், மக்களுக்கு எடுத்து சொல்லவில்லை, உண்மையை மறைத்தேன், இப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே அவன் தௌபா செய்து மன்னிப்பு கேட்டுவிட்டால் அதிலிருந்து கலண்டு விட வேண்டும். இனி தடுத்துக் கொண்டிருக்க முடியாது, இனி மறைத்துக் கொண்டிருக்க முடியாது. பள்ளி ட்ரஸ்டிக்காக, ஊர் மக்களுக்காக, பணத்துக்காக, இல்லாத பயத்துக்காக, ஏதோ அரசு அரசியலுக்காக எல்லாம் மறைத்துக் கொண்டிருப்பார்கள். இன்னும் மறைத்துக் கொண்டு இந்த வேலை செய்ய முடியாது. அதிலே இருந்து விடுபட வேண்டும், அதிலே இருந்து கலண்டு விட வேண்டும். மறை மறைக்காமல் இப்ப தெளிவுபடுத்த ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் தௌபா. எனவே அல்லாஹ்விடத்தில் இவன் தௌபா செய்து வ அஸ்லஹு, தன்னுடைய செயல்களை எல்லாம் சீர்திருத்தம் செய்து கொள்கின்றானோ, திருந்தி விட்டான். வபையனு, அது மாத்திரமல்ல, எதையெல்லாம் மறைத்தானோ மக்களுக்கு சத்தியத்திலே அவையெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டும். சத்திய கொள்கையிலே இப்படி இப்படியெல்லாம் இல்லை, இப்படியெல்லாம் இல்லை அன்று மறைத்தான் தானே இவன், குர்ஆனிலே அப்படி வரல, ஹதீஸிலே அப்படி வரல, இப்படித்தான் வந்திருக்கிறது என்று வழிகேட்டை சொல்லிக் கொடுத்தானே. எனவே இவைகளை எல்லாம் இவன் தெளிவுபடுத்த வேண்டும், மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் சத்தியத்தை. அப்படி செய்தால் அவனை அல்லாஹு தஆலா மன்னிக்கின்றான். ஃபஉலாயிக அதூபு அலைஹிம், அவர்களை நான் மன்னிப்பேன். வான தவ்வாபுர் ரஹீம், நான் தான் மிகவும் மன்னிப்பானாக இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்களும் இதை கண்டிருக்கின்றோம். ஆரம்ப கட்டத்திலே குர்ஆன் சுன்னாவுடைய கொள்கை வந்த ஆரம்பங்களிலே தடுத்தார்கள், மறைத்தார்கள், பெரும் பெரும் எதிர்ப்புகள் எல்லாம் செய்தார்கள். பிற்காலத்தில் என்ன செய்தார்கள் தெரியுமா? சிலர் சில உலமாக்கள் குர்ஆனை படித்தார்கள், ஹதீஸை படித்தார்கள், விளங்கினார்கள். அதற்கு பின்னால் என்ன செய்தார்கள்? இன்று வரைக்கும் அவர்கள் களத்திலே இருந்து தாவா பிரச்சாரம் சத்தியத்துக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். வழிகேட்டிலே தரீக்கா என்ற பாதையிலே அல்லது வேறு வேறு இயக்கங்களில் சேர்ந்து கொண்டு தவறான கொள்கைகளை எல்லாம் அடைந்து கொண்டு எடுத்துக்கொண்டு அதுதான் உண்மை என்று சத்தியத்தை மறைத்து கொண்டு தடுத்துக் கொண்டிருந்தவர்கள் நேர்வழியின் பக்கமாக வந்தார்கள், தெளிவுபடுத்த ஆரம்பித்தார்கள். எனவே நாம் இவ்வளவு காலமும் இருந்தோம், வழிகேட்டில் இருந்தோம், உங்களுக்கு பொய்யோ சொல்லி தந்து தந்தோம் என்றெல்லாம் திட்ட தெளிவாக அவர்கள் சொல்லி காட்டி, அதுவெல்லாம் பிழை, இதுதான் உண்மை, குர்ஆனில் இப்படி இருக்கிறது, ஹதீஸில் இப்படி இருக்கிறது என்று உலமாக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். அதைத்தான் அல்லாஹ் கூறுகிறான், இல்லல்லதீன தாபு வாஸ்லஹு வபையனு. அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு தன்னுடைய வாழ்க்கையை சீர் செய்து மறைத்தவைகளை எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டார்களே, அவர்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். எனவே அப்படியானவர்களை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்கின்றான். எனவே சத்தியம் கிடைத்து விட்டால், சத்தியம் தெரிந்து விட்டால் உடனடியாக சத்தியத்துக்கு திரும்ப வேண்டும். அது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பொறுப்பிலே உள்ள உலமாக்களாக வழிநடத்தக்கூடிய உலமாக்களாக இருந்தாலும் சரி. ஆல இம்ரானிலே நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா கூறும் பொழுது, வஇன்ன மின் அஹ்லில் கிதாப், வேதத்திலே உள்ளவர்களிலே, வேதத்துடையவர்களிலே இருக்கின்றார்கள், லமை யுமினு பில்லாஹ், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், ஈமான் கொண்டவர்கள், வமா உன்சில இலைக்கும், உங்களுக்கு இறங்கியதை, நபியே உங்களுக்கு இறங்கியதை அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள், வமா உன்சில இலைஹிம், அவர்களுக்கு அந்த வேதக்காரர்களுக்கு இறங்கியதை அதை ஏற்றுக்கொண்டவர்கள், காஷிஈன லில்லாஹ், அல்லாஹ்வை பயந்ததின் காரணமாக, லா யஷ்தரூன பிஆயாத்தில்லாஹி சமனன் கலீலா, அவர்கள் இந்த மார்க்கத்தை, இந்த ஷரீஅத்தை, இந்த சட்டதிட்டங்களை, இந்த சத்தியத்தை உலகத்துடைய அற்ப லாபத்துக்காக விற்கவில்லை, அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. உலாயிக லஹும் அஜ்ருஹும் இந்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே, அவர்களுடைய ரப்பிடத்திலே கூலி இருக்கிறது. இன்னல்லாஹ சரீஉல் ஹிசாப், விசாரணையிலே மிக தீவிரமானவனாக அல்லாஹ் தஆலா இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சூரத்துல் இஸ்ரா நூத்தி ஏழாவது வசனத்துல நபியை பார்த்து கூறுகின்றான், நபியே குல், நீங்க சொல்லுங்கோ, அந்த மறுப்பாளர்களுக்கு, உங்களை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு சொல்லுங்கள், ஆமினு பிஹி, உங்களுக்கு விருப்பம் என்றா அந்த குர்ஆனை நீங்க நம்புங்க, அவுலா தூமினு, அல்லது நீங்க நம்பாம இருங்க, இஷ்டமண்டா நம்புங்க, இல்லாட்டி நம்பாம இருங்க. இன்னல்லதீன ஊத்துல் இல்ம மின் கப்லிஹி, குர்ஆன் இறங்க முன்னால வேதம் இறக்கப்பட்டதிலே யாருக்கெல்லாம் அறிவு கொடுக்கப்பட்டிருந்த இருந்ததோ அந்த அறிவாளிகள், வேதங்களை படித்த அந்த அறிவாளிகள், இதா யுத்லா அலைஹிம், அவர்களுக்கு இப்பொழுது குர்ஆனை எடுத்து ஓதப்பட்டால், யஹிர்ரூன லில் அத்கானி சுஜ்ஜதா, அவர்கள் சுஜூதிலே அப்படியே அதாவது பணிந்து விழுந்து விடுகின்றார்கள். குர்ஆனுக்கு உடனடியாக அடிபணிந்து விடுகின்றார்கள். ஏன்? எங்களுடைய வேதத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆன் என்று ஒன்று இறங்க போகிறது, கடைசி நபி வருவார். எனவே அதை அறிந்த அந்த ஆலிம்கள், அந்த அறிஞர்கள் உடனடியாக என்ன செய்வார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சில அறிஞர்களை, சில நல்லவர்களை, சத்தியத்தை உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹு தாலா புகழ்ந்து கூறுகின்றான். சூரத்துல் கஸஸ்ல ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணாவது வசனத்துல, அல்லதீன ஆத்தீனாஹுமுல் கிதாப நாங்க யாருக்கெல்லாம் வேதத்தை கொடுத்தோமோ, மின் கபலிஹி, இந்த குர்ஆன் இறங்கத்துக்கு முன்னால, ஹும் பிஹி யுமினூன், அவர்கள் அந்த குர்ஆனை அவர்கள் ஈமான் கொண்டிருக்கின்றார்கள். வைதா யுத்லா அலைஹிம், அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால், காலு ஆமன்னா பி, அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். இன்னகுல் ஹக்கு மிர் ரப்பினா, இது எங்களுடைய ரப்பிடத்திலே இருந்து இறங்கிய சத்தியம் உண்மை. இன்னா குன்னா மின் கபலிஹி முஸ்லிமீன், இது இறங்க முன்னாலும் நாங்கள் முஸ்லிம்களாகத்தான் இருந்தோம். அந்த வேதத்தை, உண்மையான வேதத்தை பின்பற்றி அதிலே அந்த சொல்லப்பட்ட அந்த குர்ஆன் ஒன்று இறங்கும் என்று சொல்லப்பட்டதே, நபி முஹம்மது என்று ஒரு வருவாரே என்று சொல்லப்பட்டதை நாங்கள் நம்பித்தான் இருந்தோம். ஏற்கனவே நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு வழிபட்டவர்களாகத்தான் இருந்தோம். இப்பொழுதும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு இந்த குர்ஆனை, இந்த முஹம்மதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று அவர்கள் சொல் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களை புகழ்ந்து கூறுகின்றான். ஒரு சில உலமாக்கள் சத்தியம் கிடைத்த உடனே உடனடியாக திரும்பி விடுவார்கள். தவறிலே எல்லாம் இருந்தோமே எல்லாம் விட்டுட்டு விளங்கின உடனே அவர்கள் திரும்பி விடுவார்கள். அவர்களுடைய சிறப்பைத்தான் அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே கூறுகின்றான். இது போன்று வசனங்கள் பல வசனங்களிலே அதை அல்லாஹ் அவர்களை புகழ்ந்து கூறியிருக்கின்றான். எனவே நயவஞ்சகத்தனமாக சத்தியம் வரும் பொழுது திரும்பி போகக்கூடாது என்பதையும் அல்லாஹ் கூறுகின்றான். அந்நிசால அறுபத்தி ஓராவது வசனத்தில் கூறுகின்றான், வைதா கீல லஹும், அவர்களுக்கு சொல்லப்பட்டால், தஆலவ் வாங்க, இலாமா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் எதை இறக்கி வைத்தானோ அதன் பக்கமாக வாங்க, வைலர் ரசூல், ரசூலின் பக்கமாக வாங்க என்று கூப்பிட்டா அவங்கள ரஐத்தல் முனாஃபிகீன, நயவஞ்சகர்களை நபியை நீங்கள் பார்ப்பீர்கள், யசுத்தூன அன்க சுதூதா, உங்களுடைய இந்த நேரான பாதையை விட்டும் அவர்கள் அதை புறக்கணித்து விட்டு சென்று விடுவார்கள். புறக்கணிப்பதும் தடை செய்வதுதான். தனக்கு எந்த நேர்வழி கிடைக்காமல் இருப்பதற்கு தான் தடையாக இருப்பது புறக்கணிப்பதின் காரணமாக ஏனைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அந்த சத்தியத்தை புறக்கணிப்பது என்பதும் அந்த சத்தியத்தை தடை செய்யக்கூடிய வகைகளிலே ஒன்றுதான். இப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. நேர்வழி வரும் பொழுது அதை அந்த அல்லாஹ்வின் பக்கம் ரசூலின் பக்கம் அழைக்கப்படும் பொழுது அதை தட்டிவிட்டு போகக்கூடாது. எனவே அப்படிப்பட்டவர்கள் முனாஃபிக்குகள் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். உடனடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இங்கே அல்லாஹ் உணர்த்துகின்றான். அதே போன்று மடையர்களாகவும் வம்புத்தனமாக, அதாவது நான் எங் மூதாதையர்களை தான் பின்பற்றுவோம், எங்களுடைய உலமாக்களை தான் பின்பற்றுவோம், எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எதை படித்து தந்தார்களோ, எதை சொல்லித் தந்தார்களோ, எங்களுடைய ஷேகுமார்கள் எதை படித்து தந்தார்களோ, மதுகபுகளில் நாங்கள் எதை படித்தோமோ அதைத்தான் செய்வோம் என்று ஒரே பிடியாக எந்த ஹக்கு வந்தாலும் எது வந்தாலும் நாங்கள் அதைத்தான் செய்வோம், அந்த பாதையில் தான் இருப்போம் என்று பிடிவாதத்தனமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அப்படியான ஒரு கூட்டமும் இருக்கின்றார்கள். அல் மாயிதால நூத்தி நாலாவது வசனத்தில் வைதா கீல லஹும், அவர்களுக்கு சொல்லப்பட்டால், தஆலவ் வாங்க, இலாமா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கி வைத்ததின் பக்கமாக சத்தியத்தின் பக்கமாக நீங்க வாங்க, வைலர் ரசூல், ரசூலின் பக்கமாக வாங்க என்று அவங்களுக்கு சொல்லப்பட்ட காலு, அவங்க சொல்லுவாங்க என்ன தெரியுமா, ஹஸ்புனா மா வஜத்னா அலைஹி ஆபாஅனா, எங்களுடைய மூதாதையர்களை எந்த பாதையிலே நாங்கள் கண்டு கொண்டோமோ எதிலே கண்டு கொண்டோமோ, எதை செய்வதை கண்டு கொண்டோமோ அதிலே தான் நாங்கள் இருப்போம். நீங்க கொண்டு வர எந்த சத்தியமும் எந்த ஒன்றும் எங்களுக்கு சரி வராது, அதில் தான் நாங்கள் இருப்போம் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். இவர்கள் மடையர்கள், இவர்கள் பிடிவாதக்காரர்கள். இவர்கள் அந்த அந்த தரீக்காவை விட்டும் அந்த மதுகபை விட்டும் குர்ஆனை கண்டு ஹதீஸை கண்டு சரியும் பக்கமாக திரும்பாத பிடிவாதக்காரர்கள். மதுகபை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி ஏதோ நான் ஏற்கனவே சொல்லி ஞாபகப்படுத்தினேன், சரியின் பக்கமாக சரி வந்து விட்டால் இதா சஹல் ஹதீஸ் ஃபஹுவ மதுஹபி, ஹதீஸ் சஹீஹ் ஆகிவிட்டால் அதுதான் என்னுடைய மதுஹபு, அதுதான் என்னுடைய போக்கு என்று இமாம்கள் சொன்னார்களே, அந்த அந்த வழிமுறையிலே இவர்கள் வந்துவிட வேண்டும். அப்படி இல்லாமல் அதை பிடித்துக் கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட மடையர்களுக்கு தான் சமம். அதனால் தான் அல்லாஹ் தஆலா ஒரு கேள்வியை கேட்கின்றான், அவ்வளவுக்கான ஆபாஉஹும் லா யஅலமூன ஷைஅன் வலா யஹ்ததூன். இவங்கட மூதாதையர்கள் ஒன்றுமே தெரியாம, சத்தியத்தை தெரியாம, நேர்வழியும் பெறாம இருந்தவர்களாக இருந்துமா இவர்கள் அவர்களை பின்பற்றுகின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்டவர்களை பார்த்து ஒரு கேள்வியையும் கேட்கின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபியை பின்பற்றக்கூடிய குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்றோம் என்று எத்தனையோ பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று எத்தனையோ பேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவங்க யாரும் சத்தியத்தை மறைக்க கூடாது. அப்படி சொல்லக்கூடியவங்க யாரும் சத்தியத்தை மறைக்க கூடாது. நாங்கள் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றுகின்றோம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் பின்பற்றுகின்றோம் என்று சொல்லக்கூடிய யாரும் சத்தியத்தை பின்பற்றக்கூடாது. இந்த இன்றைக்கு நாங்கள் பார்த்தா, அதாவது மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக சத்தியத்தை மறைப்பார்கள். சில இடங்கள்ல சத்தியத்தை எடுத்து சொன்னா மனிதர்களுடைய திருப்தி கிடைக்காது, எத்தனை பேர் கோவிச்சு கொள்வாங்க. அதனால மறைச்சி மெதுவாக மக்கள்கிட்ட திருப்தி தேவை சமாளிச்சு வைத்திருக்கிறது. அது மாதிரி செல்வாக்கு எடுத்துக்கொள்ள, அதாவது சத்தியத்தை சொன்னா எட்டாக் வந்துடும், எதிர்ப்பு, ஊரே எதிர்த்து வைத்திடும். ரசூலுல்லாஹ்க்கு அப்படித்தானே வந்தது. ரசூலுல்லாஹ் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு சாதிக் சாதிக் அல் அமீன், நீங்க உண்மையாளரே நம்பிக்கையாளர் எல்லாம் சென்று கொண்டிருந்தாங்க. எப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கொண்டாங்களோ கலிமாவை, ஏச்சும் அடி பேச்சும் சூனியக்காரன் பைத்தியக்காரன் என்றால் எதிர்ப்பு தான் வந்தது. இதுதான் அடிப்படை, சத்தியத்துக்குள்ள அடிப்படை இதுதான். எனவே சத்தியத்தை சொன்னா எதிர்ப்பாங்க, பிரிஞ்சிடுவாங்க, எல்லாரும் எங்களை விட்டு போய்த்திடுவாங்க என்றதுக்காக வேண்டி அந்த செல்வாக்கு எடுத்துக்கொள்ளத்துக்காக சத்தியத்தை சொல்லாம மக்களோட செல்வாக்கு எடுத்துக்கொண்டிருப்பாங்க. பட்டம் பதவியை பாதுகாக்க எத்தனை பேரை பார்க்கிறோம், சத்தியத்தை செல்ல மாட்டாங்க, தனிப்பட்ட முறையில் பேசக்குள்ள செல்லுவாங்க, ஓ உண்மைத்தான் இது உண்மைத்தான் என்றெல்லாம் பேசுவாங்க. ஆனா அவங்க பகிரங்கமாக மக்கள் மத்தியில பேசக்குள்ள அந்த பட்டத்தை பாதுகாக்க, அந்த அவருடைய பதவிகளை பாதுகாக்க, அதை போல உலகத்துடைய அற்ப லாபங்களுக்காக, தன்னுடைய தொழிலுக்காக தான் ஏதாவது வைத்து வளர்த்துக் கொள்ளணும், ஏதாவது அடைஞ்சு கொள்ளணும், மக்களை சுரண்டி ஏதாவது பெற்றுக்கொள்ளணும் என்ன நோக்கங்களுக்காக இந்த மார்க்கத்தை வித்து சத்தியத்தை மறைச்சி செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எனவே இவங்க உண்ட நன்றி உணவு வச்சுக்கொள்ளணும். ரசூலுல்லாவை பின்பற்றக்கூடியவங்க நாங்கன்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் அந்த ரசூலுல்லா சத்தியத்தை மறைக்கல, மறைக்க வேண்டிய கட்டத்திலே மறைக்கல.
மறைக்க வேண்டிய ஒருத்தர் ஈக்குமண்டா சத்தியத்தை உண்மையை மறைக்கணும் அந்த ரசூலுல்லாஹ் தான். ஏன் தெரியுமா? ரசூலுல்லாவை வச்சு அல்லாஹ் பல விஷயங்களை கண்டிச்சிருக்கின்றார். அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவை குர்ஆன்ல கண்டிச்சிருக்கின்றான். எனவே அந்த குர்ஆன்ல வந்த கண்டனம் கியாமத்து நாள் வரைக்கும் வரப்போகுது. கியாமத்து நாள் வரைக்கும் முழு மனித சமுதாயமும் அதை ஓதப் போகின்றார்கள், படிக்கப் போகின்றார்கள், விளங்கப் போகின்றார்கள், தெரிந்து கொள்ளப் போகின்றார்கள். அப்படி இருந்தும் கூட அந்த நபிக்கு தெரியும் இது என்ன என்ன பத்தி தான் செல்லப்படுது. எனவே அதாவது இதை மறைச்சி போட்டா என்று ரசூலுல்லாஹ் அப்படி நினைக்கல. ரசூலுல்லாஹ் தனக்கு அதாவது தனக்கு வந்து கண்டனமாக தன்னை அல்லாஹ் கண்டிச்சதாக இருந்தாலும் கூட, தண்டை தவற சுட்டி காட்டினதாக இருந்தாலும் கூட அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த எந்த ஒரு வசனத்தையும் ரசூலுல்லாஹ் மறைக்கல்ல, தெளிவாக எடுத்து வச்சுட்டாங்க. அல் ஹாக்கால நாற்பத்தி நாலாவது வசனத்தை பாருங்க. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வலவு தகவ்வல அலைனா பாதல் அகாவீல், இந்த முஹம்மது தான் எங்கள் மீது ஏதாவது ஒரு பொய்யை சொன்னால், ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி இட்டு கட்டினால், இல்லாத ஒன்றை மறைத்து இட்டு கட்டினால் அவருக்கு கூட நாங்கள் என்ன தெரியுமா செய்வோம்? லஅகத்னா மின்ஹு பில் யமீன், வலக்கரத்தால் அவர்கிட்ட பிடிப்போம். அப்படி என்றால் அல்லாஹ் முழு சக்தியையும் பிரயோகிச்சு அல்லாஹ் தஆலா அந்த பிடிப்பதை தான், அதாவது கடினமான பிடியாக நாங்கள் அவரை பிடிப்போம். சும்மா லக்தானா மின்ஹுல் வதீன், அதுக்கு பின்னால் அவருடைய அந்த அதாவது நாடி நரம்ப, இதயத்துக்கு போகக்கூடிய அந்த நாடி நரம்ப துண்டித்து விடுவோம் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான் அந்த நபிக்கு. இந்த நபிதான் அவ்வாறு செய்தாலும் கூட என்று. எனவே நபிக்கு இருக்கக்கூடிய புகழுடைய அளவுக்கு இப்படி ஒரு வார்த்தையை அந்த நபிக்கு மறைத்து விடலாம், ஆனால் மறைக்கவில்லை. சூரத்து தஹரீம்ல முதலாவது வசனத்துல அல்லாஹ் நபியை பார்த்து கேட்கின்றான், யா அய்யுஹன் நபி, ஏன் ஏ நபியே, லிம துஹர்ரிமு, ஏன் ஹராமாக்குகிறீர்கள்? இப்படி யார்ட்டையும் கேட்க இயலாது. பள்ளியில கேட்டாலும் இங்கே பெரிய முசீபத்து வரும், பாடசாலையில கேட்டாலும் பெரிய முசீபத்து வரும். யாராவது ஒரு பெரியார் பத்தி, ஏன் இப்படி நீங்க செய்தீங்க, ஏன் மார்க்கத்துக்கு மாத்தமா செய்தீங்க, ஏன் ஷரியத்துக்கு மாத்தமா செய்தீங்க, நினைச்ச மாதிரி ஏன் செய்தீங்க, குர்ஆனுக்கு ஹதீஸ்க்கு கட்டுப்படாம ஏன் நடக்கிறீங்க என்று கேட்டா பெரிய ஃபித்னா. அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து எப்படி தெரியுமா கேட்கிறான், லிம துஹர்ரிமு, ஏன் நபியை நீங்க ஹராமாக்குகின்றீர்கள், மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கினதை நீங்கள் ஏன் ஹராமாக்குகின்றீர்கள்? எப்படி தெரியுமா, ஏன் தெரியுமா ஹராமாக்க போறாங்க ரசூலுல்லாஹ்? தபுத்தகை மரலாத்த அஸ்வாஜிக், அல்லாஹ்வே சொல்லி காட்டுகின்றார், உங்களோட மனைவி மாட்ட திருப்திக்காக, உங்களோட மனைவி மாட்ட சந்தோஷத்துக்காக, திருப்திக்காக, அவங்க உங்களோட நல்லா ஈக்கணுன்றதுக்காக வேண்டி நீங்க அல்லாஹ் ஹலாலாக்கின உண்ட ஹராமாக்கிறீங்களா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். என்ன தெரியுமா, அங்கே அதாவது தேன் குடித்த ஒரு சம்பவம் வருகிறது. அதாவது ஒரு மனைவியுடைய வீட்டுக்கு போய் ரசூலுல்லாஹ் தேன் குடிச்சிட்டு போட்டு வாரத்தால ஏனைய மனைவிமார் ரெண்டு பேர் பேசிக்கொண்டு என்ன செய்தாங்க, அந்த வீட்டுக்கு போய்த்து தேனை குடிக்காம ஈக்கோன் வேண்டி வந்தா வாய் நாத்தம் கசப்பு அப்படி என்ற ஒரு ஒரு ஐடியாவை பண்ணி கொண்டு இருந்து இப்போ அவங்க இவங்க எப்படி செஞ்சு சொல்லி இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ரசூலுல்லாவை அப்படி செஞ்சாங்க. ஏன் அந்த மனைவியோட வீட்டுக்கு போகாம வரத்துக்கு. இப்ப ரசூலுல்லாஹ்க்கு அதை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ஆனா இதுக்கு பிறகு தேன் குடிக்க மாட்டேன், தேனை ஹராமாக்கி கொண்டேன் என்று சொல்லி அவங்க அப்படி சொன்னாங்க. அல்லாஹ் கேட்கின்றான், தேனை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கும் பொழுது நீங்க எப்படி ஹராமாக்க முடியும் நபியே? முடியாது. உங்களோட மனைவி மாட்ட திருப்திக்கா அதெல்லாம் செய்ய இயலாது. இது அல்லாஹு தாலா நபியை பார்த்து கண்டிக்கக்கூடிய இந்த செய்தியை அந்த நபி மறைத்திருக்க வேண்டும். ஆனா நபி அப்படியே எடுத்து வெளியே போட்டுட்டாங்க குர்ஆன்ல. கியாமத்து நாள் வரைக்கும் இந்த செய்தி நபி இப்படி செஞ்சாங்க, கண்டி கண்டிக்கப்பட்டாங்க என்ற செய்தி இருக்குது. அபச வத்தவல்லா, சூரத் அபசையில பாருங்க, அபச வத்தவல்லா அஞ்சா அகுல் அஹ்மா, குருடர் ஆன அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு வந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய முகம் கடுகடுப்பாவி மாறிவிட்டது. அது அதாவது அதோட புறக்கணித்து விட்டார், இந்த வந்த சஹாபியை புறக்கணித்து விட்டார் என்று அல்லாஹ் கூறுகின்றான். என்ன தெரியுமா? அங்கே பணக்கார சில கூட்டங்கள் வந்து ரசூலுல்லாஹ்விடத்திலே மார்க்கத்தை கேட்டார்கள். நாங்க எங்களுக்கு படிக்க நேரம் கொடுத்தாங்க, இந்த எளியவங்களோட இந்த கீழ்த்தரமானவங்களோட எல்லாம் நாங்க உட்காரத்துக்கு முடியாது, நாங்க மதிப்புள்ளவங்க, எனவே மதிப்புள்ளவங்களோட உட்கார்ந்து வேறொரு டைம் எடுத்து எங்களுக்கு நீங்க மார்க்கத்தை சொல்லித்தாங்கன்னு சொல்லி அவங்க வந்து கேட்டு பேசிக்கொண்டிருக்க கூட ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, இவங்களுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுத்தா ஹிதாயத்து கிடைக்குமே என்ற ஒரு ஆசையில ரசூலுல்லாஹ் இவங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்க கூட அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அதாவது வருகின்றார், குருடரான சஹாபி அங்கே வருகின்றார். ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்லி வரக்கூடிய நேரத்திலே அப்பொழுது ரசூலுல்லாஹ் அவரை பார்க்காமல் முகத்தை திருப்பிக் கொள்கின்றார்கள். அவருக்கு ஒரு முகம் ரசூலுல்லாஹ்வுடைய மாறிவிட்டது. இந்த நேரத்தில் தானா இவர் இங்க வரணும், நான் பெரியவங்களுக்கு முக்கியமானவங்களுக்கு பெரிய பெரிய மதிப்புள்ளவங்களுக்கு நான் இங்க தவா கொடுத்து கொண்டிருக்க போல இவர் இப்பதான் நான் வாராரு என்று ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கடுகடுத்தாங்க. அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான் தெரியுமா? அபஸ வதவல்லா, அதாவது ரசூலுல்லாஹ்வை கண்டிக்கின்றான். வலா தத்ருதில்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வுடைய புகழை நாடி, யுரீதுன வஜிஹா, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி யாரெல்லாம் காலையில மாலையில அவங்க அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கின்றார்களோ இவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள். மா அலைக்க மின் ஹிசாபிஹிம் மின் ஷை, அவர்களை பற்றி எந்த ஒரு கேள்வி கணக்கும் உங்ககிட்ட கிடையாது. வமா மின் ஹிசாபிக அலைஹிம் மின் ஷை, அவர்களிடத்தில் உங்களை பற்றி எந்த ஒரு கேள்வி கணக்கும் கிடையாது. எனவே ஃபத்தத்ருதஹும் ஃபதகூன மினல் ஸாலிமீன், அப்படி நீங்க விரட்டினா நீங்க அநியாயக்காரர்களாக ஆகிவிடுவீங்க என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்யக்கூடிய செய்திகள் கூட அந்த நபி அவங்க குர்ஆன்ல மறைக்கல, அதை எடுத்து வச்சாங்க. எனவே மறைக்கக்கூடியவங்க, நாங்க குர்ஆனை பின்பற்றுவோம், ஹதீஸை பின்பற்றுகிறோம், சுன்னாவை பின்பற்றுகின்றோம், நாங்க தான் நேர்வழியில் இருக்கின்றோம் என்று பேசக்கூடியவங்களும் கூட அவங்க விளங்கிக் கொள்ளணும். நாங்க உண்மையாக நபியை பின்பற்றுவதாக இருந்தா சத்தியத்தை மறைக்க கூடாது. யாருக்காக இருக்கட்டு, சில ஆளுக்கள் பணத்துக்காக வால் பிடிச்சு கொண்டு பணக்காரனுக்காக என்ன செய்வாங்க, சத்தியத்தை செல்ல மாட்டாங்க, மறைச்சு கொள்வாங்க. அரசியலில் வாழை பிடிச்சு கொண்டு அரசியலுக்காக சத்தியம் பேச மாட்டாங்க, அங்க இடமில்லாம வைத்திடும். அங்க அந்த இடத்தை இப்படி ஒவ்வொரு நோக்கத்துக்காக வேண்டி இந்த சத்தியத்தை மறக்கக்கூடியவங்க யாரும், அது குர்ஆன் சுன்னா எந்த கொள்கையில இருந்தாலும் சரி அவங்க உணர்ந்து கொள்ளணும். அல்லாஹு தாலா இவ்வாறான எச்சரிக்கைகளை செய்திருக்கின்றான். எனவே அல்லாஹு தாலா எங்களுக்கு நேரான பாதையை தந்தருள்வானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம.